இந்தியாவில் இதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பை பயன்படுத்த முடியுமா? நாற்பது கோடி யூசர்ஸ் இருக்கிறாங்க இந்தியாவில் வாட்ஸ்அப்புக்கு. தனியார் நிறுவனங்கள்லாம் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தின்னு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வாட்ஸ்அப்புக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்ன, இதில் என்ன நடக்குது, அதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. இதுக்கப்புறம் இந்தியாவில் வாட்ஸ்அப்பை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன நடக்குது என்னென்னா, மீட்டா நிறுவனத்தில் தான் வாட்ஸ்அப், அந்த ஆப்பை அவங்கள்தான். இதில் அந்த ஆப்பை வந்து உலகம் பூரா முந்நூற்றி முப்பது கோடி பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. பல தகவல்களை வந்து பரிமாறின்னு இருக்காங்க. அதில் இந்தியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேர் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தின்னு இருக்காங்க. இது வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து அவங்களோட ஸ்டாஃபுங்களுக்கு வந்து அவங்க தகவலை பரிமாறுறதுக்கோசரம் அதிகாரப்பூர்வமாகவே வாட்ஸ்அப்பை வந்து பயன்படுத்தின்னு இருக்கிறாங்க. இது ஒரு முக்கிய ஆப்பாக போயின்னு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்திய கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வராங்க. இது மாதிரி சோஷியல் மீடியா நிறுவனங்கள் வந்து அதில் ஒரு சில வீடியோங்கோ இல்லை ஃபோட்டோங்கோ ஒரு சில விஷயங்கள்லாம் என்ன ஆகுது, வைரலாக பரவின்னு இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்களை வந்து யார் முதல்ல பதிவிட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட்டு கேட்கும் போது அந்த தகவலை இவங்க தரணும். யார்? அந்த சோஷியல் மீடியா நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் முதல்ல பதிவிட்டவங்களோட அந்த என்ன பதிவிட்டுருக்கிறாங்களோ இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா அதை வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சூழ்நிலை வந்து வாட்ஸ்அப் நிறுவனம் இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இவங்க கேஸ் போட்டு நடத்துகிறாங்க. அதாவது என்னென்னா, அவங்க வந்து இந்த விவரங்களை பகிர முடியாது அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. இந்த கேஸ் வந்து இந்த ஏப்ரல் இருபத்தஞ்சாந்தேதி வந்து அந்த கேஸ் நடக்கும்போது வாட்ஸ்அப்போட வழக்கறிஞர் அவர் அவர் சொல்லி இந்த தகவலுங்க என்னென்னா, எதன் அடிப்படையில் அவர் வந்து சொல்கிறார், என்ன தகவல்னா, அவர் சொல்கிறது வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் தகவலும் வந்து என்ஸ்கிரிப்ஷன் முறையில் அனுப்பப்படுது. இந்த என்ஸ்கிரிப்ஷன்னா என்னென்னா, இப்போ நம்ம நேரடியாக ஒரு தகவலை வந்து ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஏதோ ஒன்று, ஒரு வீடியோ ஏதோ ஒன்று ஒரு தகவலை நம்ம நேரடியாக அனுப்பும் போது வந்து அந்த தகவல் வந்து நேரடியாகவே இருக்கிற மாதிரி இருக்கிறது சாதாரண டேட்டா முறையில். இப்போ வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்கோசரம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் ஒரு சிலர் பதிவு எல்லாரும் பதிவிடுற அந்த டேட்டாவை வந்து இவங்க கீ அப்படின்ற ஒரு மெத்தடில் அது வேறு மாதிரியாக மாற்றுறாங்க. மாற்றிட்டு திருப்பி யார் பார்க்கணுமோ யாருக்கு போய் சேரணுமோ அப்போ எப்படி பதிவிட்டாங்களோ அதே மாதிரியான விஷயமாக மாற்றி காட்டுது. இதுதான் வந்து என்ஸ்கிரிப்ஷன்ற மெத்தட். இது வந்து ஒரு பாதுகாப்பான மெத்தடு. இப்போ சாதாரண ஹேக்கர்ஸ் வந்து இந்த தகவல்களை திருடுறது கஷ்டம் அப்படின்றனால இந்த முறையை பயன்படுத்துகிறாங்க. இதனால் இந்தியாவில் இருக்கிற நாற்பது கோடி யூசர்ஸ் வந்து எங்கள் மேலே நம்பகத்தன்மை கொண்டு இதை வந்து பயன்படுத்தின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார்.
இந்த விதிமுறை முழுகாக செயல்பட்டால், அதாவது என்னென்னா இப்போ கவர்மெண்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்தை முழுசாக செயல்படுறதா இருந்துச்சுன்னா, அது மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பு இந்தியாவை விட்டு வெளியேறும் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இந்தியாவை விட்டு வாட்ஸ்அப் நிறுவனம் வெளியேற வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இவங்க வந்து இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணியே தீரணும் அப்படின்னு வாட்ஸ்அப்பை சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து இந்தியா விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை வரும்னு சொல்கிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ நாற்பது கோடி பயனாளர்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் பயன்படுத்துது. இப்போ நாற்பது கோடி பேர் எவ்வளோ விஷயம் எவ்வளோ இதை பயன்படுத்தின்னு இருப்பாங்க. இது வந்து சடனாக வெளியேற போகுதுன்னா என்ன விஷயம் நடக்கும் இதுக்கப்புறம் அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து வெளியேற வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டாயப்படுத்தி இதை பண்ண சொன்னீங்கன்னா இது வந்து இது மாதிரியான ஒரு விஷயம் எந்த வேறு நாட்டிலையும் எங்களை வந்து இது மாதிரி ஒன்று சட்டம் போட்டு எங்களை வந்து பின்பற்ற சொல்லலை. இங்கே இந்தியாவில் மட்டும்தான் இதை பண்ண சொல்கிறீங்க. எங்களோட பயனாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற வாதிடும் போது அவங்க சொன்னது என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டு வந்து எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் எது மாதிரி தகவலை கேட்பாங்க அப்படின்றது இங்கே யாருக்குமே தெரியாது. இது வந்து ஒழுங்காக வரையறுக்கப்படலை. எந்த டைமில் எது மாதிரியான தகவல்லாம் கேட்பாங்க, எது மாதிரியான தகவல்லாம் தர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு விலாவரி இல்லை. இன்னொரு விஷயம் கவனித்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஜனங்க பகிரிடுறாங்க இல்லை, இவங்க பண்ணிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து ஏகப்பட்ட டேட்டா, அதாவது இது வந்து கோடிக்கணக்கான விஷயத்த பகிர்ந்துட்டுருக்கிறாங்க. இதில் இருக்கிற தகவல்கள் வந்து கோடிக்கணக்கான தகவல்கள் வந்து பகிரப்பட்டுருக்குது. இப்போது இவங்க எந்த நேரத்தில் எந்த தகவலை கேட்பாங்கன்னு தெரியாமல் இப்போ இவ்வளோ தகவல்களையும் நாங்கள் பல ஆண்டுகளுக்கு சேமித்து வைக்கணுன்னா, அந்த தகவலை த தகவலை வந்து சேமித்து வைக்கணுன்னா அது ரொம்ப கஷ்டம். நம்ம பாருங்கள், திடீர்னு இந்த இவங்க சொல்கிறது வந்து இந்த சட்டத்துக்கு உடன்பட்டு செஞ்சால் இவங்க வந்து எந்த டைமில் எந்த தகவலை கேட்பாங்கன்னு தெரியாது. இன்னொன்று, இவங்க ஜனங்க வந்து ஒரு நாற்பது கோடி பயனாளர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, இவங்க எவ்வளோ தகவல்கள் வந்து டெய்லி பரிமாறினே இருக்கிறாங்க. அவ்வளோ விஷயத்தையும் கவர்மெண்ட் என்னைக்கு எதை கேட்குமோ அப்படின்ட்டு மொத்தத்தையும் பல ஆண்டுகள் வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்கணும். அது இவங்க சொல்கிற விஷயத்தை பார்த்திங்கன்னா அதுக்கான செலவும் அதுக்கான டேட்டாவை பாதுகாக்கிற விஷயமும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறார். இப்போது இவங்க சொன்ன இந்த விஷயங்களில் முக்கியமாக அவங்க சொன்ன விஷயம் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாகவும் இதுவாக இருந்த விஷயம், அவங்க சொல்கிறது வந்து இந்தியா விட்டு வாட்ஸ்அப் நிறுவனம் வெளியேற வேண்டி வரும் அப்படின்னா அவங்க வெளியேறன்னு இன்னும் சொல்ல. இதுக்கான தீர்ப்பை பொறுத்து தான் வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து இந்தியாவில் இருக்குமா, தொடருமா, பயன்படுத்துவாங்களா, வாட்ஸ்அப் நிறுவனம் வெளியேறிடுமா இந்தியா விட்டு, என்ன ஆகும், நாற்பது கோடி யூசர்ஸோட நிலை என்ன, அவங்க அதில் பழக்கப்பட்டுன்னு அவங்க பண்ணியிருந்த அந்த வாட்ஸ்அப்போட பயன்படுத்தியிருந்தது அவங்களோட நிலைமை என்ன ஆகும், நிறுவனத்தோட நிறுவனங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஒத்தி வச்சுருக்கிறாங்க. ஆகஸ்ட் மாதத்தில் இதுக்கான விஷயம் அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்னு தெரியும். ஓகே, இதுதான் இப்போ வந்து வாட்ஸ்அப் சம்மந்தமாக, அதான் வாட்ஸ்அப் இருக்குமா இருக்காதான்றதில் நடுத்தரமாக நடந்துட்டுருக்கிற விஷயம். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.